ஸ்டஃபிங் மசாலா செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். இது நல்லா வெடித்ததும் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி நம்ம சேர்த்துடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் இதில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு இஞ்சி பூண்டு துருவல் சேர்த்துருக்கேன். நீங்கள் பேஸ்ட்டோ அல்லது துருவலோ சேர்த்துக்கலாம். இதில் பச்சை வாசனை எல்லாம் போனதும் இப்போது 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேங்க. தோல் எடுத்துகிட்டு இந்த மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு நம்ம இப்போ சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு அப்படின்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அதனால் உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் உருளைக்கிழங்குக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது காய்கறியும் சேர்த்துக்கலாம், துருவி சேர்த்துக்கலாம், அல்லது முட்டை கூட நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு மிளகாய் தூள் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதே டிஃபன் வந்துட்டு நீங்கள் ஈவினிங் சர்வ் பண்ணும்போது ஒரு தடவை வந்துட்டு நீங்கள் உருளைக்கிழங்கு வச்சு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த தடவை வந்துட்டு எக் யூஸ் பண்ணி நீங்கள் செய்யலாம், முட்டை யூஸ் பண்ணி செய்யலாம், அல்லது வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ், கேரட்டு, முட்டைக்கோஸ் இதெல்லாம் நல்லா துருவி இதே மாதிரி ஸ்டஃபிங் செஞ்சும் நீங்கள் வந்து செய்யலாம். இந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கலாம். சாட் மசாலா வந்து ஆப்ஷனல் தாங்க. இது வந்து லைட்டாக ஒரு புளிப்புத்தன்மை கொடுக்கும். உங்ககிட்ட சாட் மசாலா இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மூடி அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கலாம். அதுவும் இதே அளவுக்கு டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். எல்லா பக்கமே எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துடலாம். நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்க வேணாங்க. தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா இது வந்துட்டு இவ்வளோ ட்ரையாக இருக்காது, ஸ்டஃபிங் வைக்கும்போது சரியாக இருக்காது. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்மளுடைய ஸ்டஃபிங் வந்து கொஞ்சம் சூடாக ஆறட்டும். இது சூடாக ஆறத்துக்குள்ளார நம்ம மேல் லேயருக்கான மாவு வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துடலாம். வறுத்தது வறுக்காதது எது வேணாலும் பயன்படுத்தலாங்க. இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்துட்டு கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு கூட சேர்க்கலாங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு தடவை அரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது எவ்வளோ ரவை எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மேல் லேயருக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு மிக்சிங் பவுலில் ஊற்றிக்கலாம். நம்ம மாவு பிசைஞ்சு அதை சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி அது மாதிரிலாம் செய்யணும்னு அவசியம் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக அந்த மாதிரி செஞ்சிடலாங்க. இப்போ இந்த மேல் லேயர் மாவு கூட கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இதில் மிளகுத்தூளோ அல்லது சில்லி ஃப்ளேக்ஸோ சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். இது கூட பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதோட ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்மளுடைய மாவு இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாக நம்ம தோசை மாவு பதத்துக்கு இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு தோசை கல் வச்சுக்கலாம். கல் நல்லா சூடாகட்டும். நல்லா சூடானதும் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப மெலிசாக ஸ்ப்ரெட் பண்ணணும்னு தேவையில்லைங்க. இந்த அளவுக்கு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணாலே போதும். இப்போ சுற்றி எண்ணெய் விட்டு இதை வேக வச்சுக்கலாம். நீங்கள் வந்துட்டு தோசை மாவு இல்லைன்னா கூட இந்த மாதிரி கூட நம்ம தோசை ஊற்றி நம்ம வந்துட்டு டிஃபனுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு தோசை ரெசிபி இது. பாருங்கள், இது வந்து ஒரு பக்கம் வெந்தாலே போதும். நீங்கள் திருப்பி போடணுன்ற அவசியம் இல்லை. மேல் பக்கமும் நல்லா வெந்திருக்கும். ஒரு பக்கம் வெந்ததுமே நம்ம எடுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து நீங்கள் வந்துட்டு ஊற்றி தோசை வந்து ரெடி பண்ணி நீங்கள் திருப்பி போடாமல் அப்படியே எடுத்து எடுத்து அந்த பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்மளுக்கு மேல் லேயருக்கான இந்த தோசை மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறது எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு நம்ம பிளேட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டே வந்துடலாம். இப்போது இதை வச்சு இதுக்கு மேலே நம்ம ஸ்டஃபிங் மசாலா வச்சு மடித்து வச்சுக்க போகிறோம். ஸ்டஃபிங் மசாலா ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது ரெண்டு சைடும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போது இந்த பக்கமும் இந்த பக்கமும் மடித்து இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி விட்டுக்கோங்க. பாருங்கள், பாக்கெட் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாமே நம்ம வந்துட்டு ஸ்டஃபிங் வச்சு மடித்து ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கடைசியாக ஊற்றி வச்ச தோசை இது. இதுலேயும் அதே மாதிரி ஸ்டஃபிங் மசாலா வச்சு மடித்து காமிக்கிறேன். ரெண்டு சைடும் மடித்தாச்சு. இப்போ சைடில் இருக்க இந்த ரெண்டு பக்கம் இருக்கிறதையும் மடிச்சுட்டு இப்படி திருப்பி இப்படி வச்சுக்கோங்க.
சூப்பராக நம்மளுக்கு பாக்கெட்ஸ் எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 8 கிட்ட வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வில் வந்துட்டு ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேனோ அல்லது தோசைக்கல்லோ வச்சுக்கலாம். நீங்கள் எண்ணெய் அதிகமாக விருப்பப்பட மாட்டீங்க அப்படின்னா தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு பேனில் ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணுறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் மடித்த பகுதி வந்து அடிப்பக்கம் போகிற மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் அது பிரியாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அது நல்லா ஃப்ரை ஆனதும் அது நல்லா கரெக்டாக செட் ஆயிரும். அப்போ வந்து நம்மளுக்கு பிரியாமல் இருக்கும். ஒரு நிமிஷம் விட்டு நம்ம இதை வந்துட்டு திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம இந்த எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய நல்லா டேஸ்டியான ஒரு ஈவினிங் டிஃபனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அதுவும் எல்லா வெஜிடபிள்ஸ் அல்லது எக் இதெல்லாம் வச்சு செய்கிறீங்க அப்படின்னா நல்லாவே ஒரு வயிறு ஃபில்லிங்காகவே இருக்கும். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா எது வச்சாலுமே ஒரு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். நைட் டிஃபன் கூட லைட்டாக சாப்பிட்டா கூட போதும், அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஈவினிங் டிஃபனாக இருக்கும். இப்போ எல்லாமே திருப்பி போட்டாச்சு. ரெண்டு சைடுமே நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நல்லா கிறிஸ்பி ஆயிருங்க. நம்ம அப்புறம் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம அப்படியே சாப்பிடலாம். நம்ம பஃப்லாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, பப் சமோசாலாம் சாப்பிட்ற மாதிரி அப்படியேவும் சாப்பிட்லாம். அல்லது நீங்கள் கெச்சப்போட சர்வ் பண்ணாலும்.